வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்கள், இந்த ஸ்தலத்தை பார்த்தீங்கன்னா குரு ஸ்தலங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க கோவிந்தவாடின்ற ஒரு ஊரில் இருக்குங்க. இது வந்து பரிகார ஸ்தலங்க. நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நிறைவேறுன்றது ஐதீகங்க. இந்த ஸ்தலத்தினுடைய அற்புதம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தொட்டில் கட்டினா உண்டுங்க. எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, குரு தாங்க குழந்தைய தருபவரே. நாம் குரு வழிபாடு சரியாக பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு குழந்தை நின்றுடுங்க. ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டு குரு பகவானை போயிட்டு பார்த்துட்டு வழிபட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து யார் வந்து பரிகாரம் பண்ணுறாங்களோ அவங்க தாங்க தேங்காய் உடைக்கணும். அந்த தேங்காய் உடச்சி ரெண்டாக்கி அதில் வந்து நெய் தீபம் போடணுங்க. இது தாங்க அந்த ஸ்தலத்தினுடைய வழிபாடு. குழந்தை இல்லாதவங்க பார்த்திங்கன்னா மரத்தில் தொட்டில் கட்டணுங்க. தொட்டில் அந்த மரத்தில் கட்டிட்டு வந்துட்டோன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக சொல்லுவாங்க, மூணே மாதத்துல குழந்தை நின்னுடும். இதுதான் உண்மை. இது குரு பகவான் சாதாரண பகவான் இல்லைங்க. நான் இன்றைக்கும் சொல்லுவேன். அதனால தான் அந்த இடத்துல முருகப்பெருமான் நிற்கிறாரு. நீங்கள் ஒன்றா பாருங்கள், குருவுக்கு குருவாக நிற்கிறது வந்து முருகப்பெருமான் தான். நாம் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது இந்த குரு பகவானுடைய வழிபாடும் நம்ம வியாழக்கிழமையில செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்வில் சிறக்கலாங்க. இது வந்து நடந்த உண்மை. இது கிரகங்கள், இதுதான் நடந்த உண்மை. இந்த உண்மை வந்து நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, எங்களோட ரிலேஷன் சர்க்கிள்லலாம் நடந்திருக்கு. அதனால் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மக்களே, நாம் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் ஏன் குழந்தைய தராருன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அந்த கிரகங்களின் ஆட்சி அவர் கையில் இருக்குது. அதனால தான் அவர் கண்டிப்பாக குழந்தைகள் கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவானை வழிபட்டு நாம் வந்து குழந்தை இல்லாதவங்க போயிட்டு இந்த சாங்கியத்தை பண்ணிட்டு தொட்டில் கட்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுங்க. இந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால் வந்து ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் ஒரு சில சில ஸ்தலங்கள்லாம் வந்து மூடப்பட்டு தாங்க இருக்கும். பாருங்கள், இது தாங்க தொட்டில் கட்டுற மரம். இந்த மரத்தில் தான் தொட்டில் கட்டணும். எல்லாருமே இங்கே இருப்பாங்கங்க. பெருமாள் இருப்பாருங்க, தாயார் இருப்பாங்க, நவகிரகங்கள் இருப்பாங்க. முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு அமைக்க பெற்று இருப்பார். காசியில் இருக்கிற மாதிரியே காசி விஸ்வநாதர் இருப்பாருங்க. விஷாலாட்சி தாயார் அமைக்க பெற்று இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதங்கள் நடக்குங்க. இந்த நான் போட்டிருந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களை. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.